நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, saattai duraimurugan முரட்டு சம்பவம் பண்ண போறாரு. saattai duraimurugan அவருடைய சொந்த ஊரான திருநெல்வேலியில் நடக்கூடிய ஒரு விவாதத்தில் கலந்துக்கிறாரு. அதை விட ஒரு சம்பவம் இருக்குது. அங்கே நாஞ்சில் சம்பத் வராரு. நாஞ்சில் சம்பத்தை வச்சு saattai duraimurugan பொழக்க போறாரு. சாணக்கியாவுடைய இந்த நிகழ்ச்சியுடைய அந்த ஒரு போஸ்ட்டை பார்த்தோன்னா எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. அதுவும் saattai duraimurugan நாஞ்சில் சம்பத் ஒரே மேடை அப்படின்னோடனே நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம் குதூகலமாக இருக்குமே. இந்நேரம் நாம் தமிழர் கட்சிக்காரன் என்ன நினச்சிருப்பீங்க தெரியுமா? நான் சொல்லட்டுமா? தவெக தற்கொலை கும்பல் கதறு கதன்னு கதற போகிறாங்க, சாட்டை வந்து கதறு கதன்னு கதற விட போகிறாரு அப்படின்னு தான் நினச்சிருப்பீங்க. ஆமாம் அப்படின்னா ஆமான்னு சொல்லி கமெண்ட் போடுங்க. ஏன்னா சாட்டை வந்து சமீபத்தில் இப்போ வந்து ஒரு 2-3 விவாத நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு. அதில் மெயினாக மாலை முரசில் அவர் கலந்துக்கிட்டாரு. கலந்துக்குள்ள அந்த ஓலாமணி வந்து ஓவராக பேசக்குள்ள ஓலாமணியை வச்சு போல போலன்னு பொழந்து ஒன்றும் இல்லைங்க தற்குறி அப்படின்னு சொல்லிட்டாரா, அந்த எங்களை எப்படி தற்குறின்னு சொல்லலான்னு சொல்லி கலவரம் பண்ணாங்கல்ல, அப்போது மிகப்பெரிய சம்பவம். அதே மாதிரி தந்தி டிவியில் வந்து இந்த தற்குறி ரமேஷ், அந்த தற்குறி ரமேஷை போட்டு பொழந்தோடனே அங்கே இருக்கக்கூடிய தவெக தற்குறிகள்லாம் அவங்களுக்கு அராஜகம் அட்டூழியம். ஒரு கருத்துன்னா அந்த கருத்தை எதிர்கருத்து வைக்கணும். எல்லா கட்சிக்காரனும் கருத்தை எதிர்கருத்து வைப்பாங்க. ஆனால் சாட்டையோட பேச்சு வேறு லெவலில் இருக்கும். அதை பார்த்து அவங்க அங்கேயே கதறுவானுங்க. இப்போ அதே மாதிரி ஒரு சம்பவம் கண்டிப்பாக நடக்கும் பாருங்க. சாட்டை என்ன இந்த சாணக்கியா அந்த நெல்லை நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி, அது நிகழ்ச்சி என்ன அப்படின்னா எத்திசை 2026 அப்படிங்கிறதான் நிகழ்ச்சி. பாண்டே தான் வந்து நடுவர்னு வைங்களேன். அந்த அண்ணன் பேச ஆரம்பிப்பார், சாட்டை கதறுவானுங்க. கண்டிப்பாக பாருங்கள், கதறுவானுங்க, கலவரம் பண்ணுவானுங்க. நம்மளுக்கு கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இல்லை. தவெக கும்பலை போட்டு பொழக்கிறது உறுதி. அது ரெண்டாவது இந்த நாஞ்சில் சம்பத் அப்படிங்கிற நாரவாயன், இதுக்கு முன்னாடி நம்ம இது தற்குறி அந்த ரமேஷ் அடித்தப்பையோ அதே மாதிரி இந்த ஓலாமணியை போட்டு பொழந்தப்பையோ கூட நம்மளுக்கு சந்தோஷம் இருந்துச்சு. ஆனால் அதை விட ஒரு 10 மடங்கு சந்தோஷம் saattai duraimurugan வந்து அந்த நாஞ்சில் சம்பத்தை போட்டு புழக்கும் போது தான் நம்மளுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த நாஞ்சில் சம்பத் விஜய் கட்சியில் போய் சேருதுங்க. அப்போது அண்ணன் saattai duraimurugan ஒரு வீடியோ போடுறாரு, விமர்சனம் வைக்கிறாரு. அது செம்ம வைரல். அதாவது சாட்டை வந்து மற்ற பேச்செல்லாம் வேறு, ஆனால் அந்த நாஞ்சில் சம்பத்து மாதிரியே மால்னஸ் எடுத்து பேசினார்ல, அது வந்து செம்ம ட்ரெண்டிங்கில் போகுது. நாஞ்சில் சம்பத்தை காரிகார் துப்புறாங்க, விஜய் சேர்த்து காரிகார் துப்புறாங்க. என்னடா இவர் வந்து 5 கட்சி மாறின அம்மாவாசை அப்படிங்கிற அளவுக்கு எல்லாருமே அப்போ ஒரு 10 லட்சம் 20 லட்சம் பேருக்கு போய் சேர்ந்துருச்சு. இதான் அந்த தம்ப்ளைனு. அதில் வந்து சாட்டை தெளிவாக சொல்கிறாரு, இந்த ஆள் வந்து 5 கட்சி மாறின அமாவாசை, முதல்ல திமுக, அப்புறம் மதிமுக, அப்புறம் அதிமுக, அப்புறம் திருப்பி திமுக, திருப்பி விஜய் கட்சியில் வந்திருக்காரு. இவர் 5 கட்சி மாறின அமாவாசை, இவர் ஒரு வாடகை வாங்க காசை கொடுத்தா இவர் வந்து எப்படி வேணால் பேசுவார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆள் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக வரணும்னு சொல்லி நவம்பர் 27 போடுறாரு, டிசம்பர் 3 போய் இங்கே விஜய் கட்சியில் சேர்றாரு. அப்போ இந்த ஆள் அந்த மாதிரியான ஆள். அது மட்டும் இல்லாமல் அதிமுக இருக்கும்போது திமுக பேசின அதே டைலாக்கை திருப்பி திமுக வந்து அதிமுக பேசினார். ஒன்றும் இல்லைங்க, அதிமுக இருக்கும்போது திமுக அப்படிங்கிறது முத்த காட்சிகளாக நிறைந்த முத்த காட்சிகளால் வியாபித்த ஒரு இடம். ஆனால் அதிமுக வந்து ரத்த சாட்சிகளால் வியாபித்த ஒரு மாளிகை, அதில் ஜெயலலிதா மகாராணி அப்படின்னு சொல்லி பேசிட்டு திமுக வந்து ஊழல் கட்சி, அதிமுக வந்து ஊழல் இல்லாத கட்சி, தமிழர் கோட்டை அப்படின்னு அந்த எதுகை மோனை பேசிட்டு அப்படியே திமுக மேடையில் வந்துட்டு அதிமுக சொன்னார் பாருங்க. அதிமுக அப்படிங்கிறது முத்த காட்சிகளாக நிறைந்த கூடாரம், ஆனால் திமுக வந்து ரத்த சாட்சிகளாக வியாபிக்கப்பட்ட ஒரு மாளிகை, அங்கே வந்து உதயநிதி வந்து ஒரு சிம்மாசனம் போட்டு உட்காந்துருக்காருன்னு.
இப்போ இந்த மாதிரி இவருடைய அரசியல் நிலைப்பாட்டை வந்து saattai duraimurugan அவர்கள் வந்து அவர் நாஞ்சில் சம்பத் ஸ்டைலில் சாட்டை அதை வந்து எடுத்து வச்சு செஞ்சார். இது வந்து அரசியல் விமர்சனம். இப்போ இந்த மாதிரி விமர்சனம் நம்ம வந்து வைக்கிறோம். ஏன்னா நாஞ்சில் சம்பத் அப்படிங்கிற அடிப்படையிலே வந்து ஒரு திராவிட கட்சி ஆதரவாளர், ஒரு திமுக அந்த மாதிரி இருக்கனால நம்மளுக்கு வந்து பிடிக்காது. இது வந்து ஒரு விமர்சனம் வைக்கிறோம். விமர்சனம் வச்ச உடனே இந்த நாஞ்சில் சம்பத் அப்படிங்கிற ஒரு நாதாரி, ஒரு கேவலமான இழிவான பிறவி, 5 கட்சி மாறணும்னு சொன்னால் நான் மாறலை அப்படின்னு சொல்லி உருட்டுது. நான் மாற கிடையாது, நான் அங்கே தான் இருக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டிட்டு சொல்லு. சாட்டை துரைமுருகன் பர்சனல் லைஃப் பற்றி பேசு. இப்போ இங்கே தான் நம்மளுக்கு வந்து இவ்வளோ வன்மம் வருது. இப்போ நம்மளுக்கு இந்த லயோலா மணி மேலேயோ இந்த ரமேஷ் மேலேயோ இல்லாத ஒரு வன்மம் ஏன் நாஞ்சில் சம்பத் மேலே வருது அப்படின்னா, அந்த ஆள் ஆபாசம் கீழ்த்தரமாக தான் பேசுவார். இதே மாதிரி தான் கருணாநிதி அவர்களை கூட கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசியிருக்காரு, ஸ்டாலின் அவர்கள் கூட கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசியிருக்காரு, ஜெயலலிதா எல்லாத்தையும் பேசியிருக்காரு. அதே மாதிரி நினச்சிக்கிட்டு saattai duraimurugan வந்து தப்பாக பேசினார். அப்போது saattai duraimurugan வந்து கரெக்டாக ஒரு கேள்வி கேட்டார். இப்போ எங்கள் தலைவரை பற்றி சொல்கிறியே, அப்போது நீ வந்து 5 கட்சி மாறி இருக்கிற, அப்போ 5 கட்சி தலைவரும் உன் வீட்டில் புழங்கினாங்களா அப்படின்னு வச்சு செஞ்சார். அப்போ அதை பார்க்கக்குள்ள நம்மளுக்கு வந்து ரத்தம் கொதிச்சிச்சு. அப்போ சாட்டை வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருப்பார், எனக்கு நான் வந்து செத்தாலும் நாம் தமிழர் கட்சி தான் என்னுடைய கொள்கை, என்னுடைய தலைவன் அப்படின்னா அது வந்து சீமான் தான், என்னுடைய கொள்கை வந்து நாம் தமிழர் கட்சி கொள்கை, உன்னைய மாதிரி 5 கட்சி நான் மாற மாட்டேன், நான் நாஞ்சில் சம்பத்து, எனக்கு வந்து ஒரே கட்சி தான், நான் செத்தாலும் நாம் தமிழர் கட்சி தான், நான் உயிரோடு இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி தான், எனக்கு ஒரே தலைவன் அண்ணன் சீமான் தான் சொல்லி என்னன்னா அண்ணனுடைய அந்த ரொம்ப எமோஷன் ஆகிட்டாப்புல நம்மளுக்கே அவ்வளோ தூரம். ஏன்னா அவன் அந்த நாஞ்சில் சம்பத்தோடைய அந்த பேச்சு எப்படி அந்த குண்டை உட்காந்துக்கிட்டு நான் சாட்டை துரைமுருகனை வந்து இப்படி விமர்சிக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே அவன் வந்து அப்படி அப்படி கேட்குறாப்புல. இந்த நாஞ்சில் சம்பத் கேவலமான ஒரு இழிவான ஒரு ஒரு இருக்கையிலே அருகத்தக்க ஒருத்தன் தான் இந்த நாஞ்சில் சம்பத். அந்த நாஞ்சில் சம்பத்து போட்டு சாட்டை திரும்ப கிழிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிருந்தோம். அதுவும் சாட்டை கிழிக்கணும், சாட்டை வந்து அவருடைய ஸ்டைலில் கிழிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த நிகழ்ச்சி வந்து நடக்க போகுது. ஒரு சம்பவம் வந்து உறுதி. அதாவது பொதுவாகவே saattai duraimurugan எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தெளிவாக நீட்டாக கருத்தை மட்டும் பேசக்கூடிய ஒரு நபர். நம்மளை மாதிரி வந்து வள வள தொலை தொலைன்னு பேசுறதுல கருத்தை மட்டும் பேசக்கூடிய நபர். அதில் இந்த விஜய் கட்சியில் ஸ்பெஷலிஸ்ட், விஜய் கட்சிக்காரனை விமர்சிக்கிறதுல, விஜய் கட்சியை வந்து போட்டு தள்ளுறதுல, விஜய் கட்சியை வந்து காலி பண்ணுறதுல, விஜயை வந்து போட்டு புழக்கிறதுல இன்னும் என்னென்ன வேணால் சொல்லிக்கலாம். இதில் ஸ்பெஷலிஸ்ட் யார் அப்படின்னா saattai duraimurugan தான். அப்படி வந்து செய்வார். விஜய் அங்கே வந்து ஒரு 5 நிமிஷம் பேசுவார், 5 நிமிஷம் 3 நிமிஷம் பேசுவார், ஒரு 30 நிமிஷம் பேசுவார். இந்த விஜய் வந்து இந்த மதுரையில் மாநாடு போடுறது வந்து ஆரம்பிச்சு திருச்சியில் கூட்டம் போடுறது, இந்த 41 பேர் விஜய் வந்து போட்டது எல்லாமே டான் டான் மக்கள்கிட்ட அம்பலப்படுத்தணும். ஏன் அப்படின்னா இந்த விஜய் கட்சி ஆரம்பிச்சு திமுக பினாமி தான். இப்போ நேற்றை கூட நம்ம பாரிசாலனை ஏன் விமர்சனம் பண்ணுறோம் அப்படின்னா இதான். சாட்டை பாங்களும் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா ஒரு உண்மையான ஒரு தமிழை, உண்மையான ஒரு தமிழ் தேசிய பார்க்குற மாதிரி தோணுது. ஆனால் பாரிசாலனை போன்றவர்களை எனக்கு அப்படி தோணலை. ஏன்னா விஜயை வந்து சாட்டை மாதிரி எதிர்க்கணும், சீமான் மாதிரி எதிர்க்கணும் நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் பாரிசாலன் நேற்றை கூட அந்த வீடியோ போட்டோன்னே பாரிசாலன் பாருங்கள் விஜய் எதிராக பேசுகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது கிடையாது, எதிர்க்கலை. முன்னாடி பாரி வந்து இலுமினாட்டின்னு சொல்லி பேசினார்ல, தமிழின துரோகின்னு சொல்லி பேசினார்ல, அதே மாதிரி பேசினாதான் பாரியை நம்ம ஏற்றுக்குவோம். இந்த இடத்துல தான் saattai duraimurugan வந்து அப்படி எதிர்க்கிறாரு விஜயை. ஏன்னா விஜய் வந்து ஒரு சினிமா பிரபலத்தை வச்சுக்கிட்டு காசு இருக்குது, பணபலம் இருக்குது அப்படின்ட்டு திமுக மேற்கொண்டு காசு வாங்கிட்டு இந்த மாதிரி மாவட்ட செயலர் செந்தில்நாதன் மாதிரி இது பண்ணிட்டு அங்கே பொறுப்போடணும்னா பாலியல் இச்சைக்கு இணங்கணும் அந்த மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு ஒரு தற்கொலை கூட்டத்தை, ஒரு ரசிக கூட்டத்தை, அவனுக்கு எந்த விதமான கண்ட்ரோலும் இல்லை. இப்போ ஒரு கூட்டத்துக்கு போகிறோம்னா அங்கே வந்து ஒழுக்கமாக போயிட்டு ஒழுக்கம் வரணும் இல்லை, அங்கே வந்து சேரை உடைக்கிறது, அப்புறம் மரத்தில் ஏறுறது, போஸ்ட் மரத்தில் ஏறுறது, பெண்கள் மேலே உரசுறது, இடிக்கிறது, என்னென்ன வேணால் வச்சுக்கலாம். அப்போ இந்த கூட்டத்தை நம்ம அம்பலப்படுத்தணும் அப்படிங்கிறதுல இவர் வந்து இவ்வளோ தெளிவாக இருக்கார். சாட்டை திரும்ப தெளிவாக இருக்கார். அப்போ நம்ம வந்து சாட்டை திரும்ப ஃபாலோ பண்ணுறோம். அதுக்கு அவர் பேச்சு வந்து அந்தளவுக்கு ஒரு வீச்சாது. சாட்டை சேனலை வச்சு அவர் வந்து பல விஷயங்கள் பண்ணிருக்கிறாரு. அதுலேயும் மெயினாக இந்த தவெக வந்து அம்பலப்படுத்துறது, திமுக அம்பலப்படுத்துறது எல்லாம் பண்ணுற, அதனாலேயே நம்மளுக்கு சாட்டை பிடிக்கும். அப்போது இந்த நிகழ்ச்சி பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நாம் தமிழர் கட்சிக்காரங்க எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கீங்க? அது திருநெல்வேலி தான் அண்ணன் சாட்டையுடைய சொந்த ஊர். அவர் கூட ஒரு ட்வீட் போட்டிருந்தார், என்னுடைய சொந்த மண்ணில் இந்த நிகழ்ச்சி வந்து நடக்குது அப்படின்னு. அப்போ மேற்கொண்டு எப்படி இருக்கும், இன்னும் விரியமாக இருக்கும். அதுவும் நடுவர் வந்து பாண்டேவும் கூட நாம் தமிழர் கட்சியை கொஞ்சம் குறைச்சி தான் மதிப்பிடுவார். இல்லை பேசும்போது குறைச்சி மதிப்பிட மாட்டார். சம்பளத்தை அந்த பேர் என்னது, அந்த சலுகை சர்வேல மட்டும், ஏன்னா அவரே உட்காந்து போடுறதானே, அவர் ஒரு பாஜக அடிமைங்கிறனால போட்டுருவார். ஆனால் மற்றபடி அண்ணன் அண்ணன் தான் பாண்டே பேசுவார். நடுநிலையாக தான் பாண்டேவும் நடந்துக்குவார். ஏன்னா இதுக்கு முன்னாடி மாலை முரசில் இருந்த நடுவருமே நல்லா பண்ணாங்க. அதே மாதிரி தந்தி டிவி நடுவருமே நல்ல நடுவர் தான், அந்த அக்கா அசோகவர்ஷினி அக்கா. அப்போது இந்த நடுவர் பாண்டே நடுவராக இருக்க நிகழ்ச்சியில் திருநெல்வேலியில் இப்போது ஒரு சம்பவம் நடக்கும் போது கண்டிப்பாக சாட்டை ஏறுவார், விஜயை வச்சு கிழிப்பார். விஜய் வந்து ஒரு நடிகன் தான், அந்த ஆளுக்கு வேறு தகுதியே இல்லை அப்படிங்கிறத வச்சு செய்வார். அதே நேரத்தில் முட்டு கொடுக்க நாஞ்சில் சம்பத் வருவார். நாஞ்சில் சம்பத்தை நாஞ்சில் சம்பத் மாடுலேஷன்லேயே கிழிப்பார். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.